இப்போ அதிகமாக யாரை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய மலையகத்தின் நுவரெலியா வெல்பான ஸ்டேட்டை சேர்ந்த ஸ்னேகா. வாங்க பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வணக்கம். நான் தான் உங்கள் தாஸ். அன்பான உறவுகளே, ஜீ தமிழ் சீசன் ஃபைவ் தொடங்கி இப்போ நிறைய பேரை தேர்வு பண்ணியிருக்காங்க. அதில் நம்மளுடைய மலையகத்தை சேர்ந்த ஸ்னேகாவும் ஒருத்தவங்க. உண்மைக்குமே நல்லா பாடுறாங்க, நல்ல வாய்ஸ், மென்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ என்ன விஷயம்னு கேட்டால், ஏர்போர்ட் வரைக்கும் போகும்போது நல்ல உடைகள் அணிந்துட்டு போன ஸ்னேகா, மேடையில் காட்டப்பட்ட ஸ்னேகா அணிந்திருந்த உடைகள் வேற மாதிரி இருக்குது அப்படின்னு நிறைய பேருடைய ஒரு ஒரு கருத்தாக இருக்குது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அவங்க முன்னாடி தொலைக்காட்சியில் பா பாடி இருக்கும்போது அந்த அணிந்திருந்த உடைகள் எல்லாம் எடுத்து நிறைய பேர் பேசி போடுறாங்க, இப்படி உடுத்திருக்காங்க, இப்படி இருக்காங்க, இப்படி ஸ்டைலாக இருக்காங்க, அப்படி இப்படியெல்லாம் சொல்லி. ஒருவேளை அந்த ட்ர உடைகள் வந்து அவங்களுடைய ஃப்ரெண்டோட உடைகளாக இருக்கலாம். இந்த நான் போட்டிருக்க அந்த சட்டை வந்து என்னுடைய இதுன்னு உங்களால் சொல்ல முடியுமா? முடியாது. இது என்னுடைய ஃப்ரெண்டாக கூட இருந்திருக்கலாம், இந்த வீடியோக்காக நான் வாங்கியிருக்கலாம் இல்லையா? அப்படி நினச்சி பாருங்கள். இப்போ என்னென்ன விஷயம்னு கேட்டால், அந்த பெண் நல்லா பாடுறாங்க, அவங்கள தேர்வு பண்ணியிருக்காங்க, முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்க, அவங்கள விமர்சிச்சுட்டு போடாதீங்க. நீங்கள் யாரை விமர்சிக்கிறீங்களோ அவங்க மேலே மேலே வளர்ந்து தான் போவாங்களே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்க தாழ்ந்து போக மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பேரை நீங்கள் விமர்சிச்சிருக்கீங்க, அதனால அவங்க நிறைய பேர் வளர்ந்துருக்காங்க. உண்மைக்குமே அந்த அப்பா அம்மா பேசி போட்ட வீடியோ பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னுடைய மகளை இப்படி தப்பு தப்பாக பேசி போடாதீங்க அப்படின்னு கண் கலங்கி அந்த வீடியோ போட்டிருக்காங்க. நான் கேட்குறவங்க சில ஒரு சில பேர் வீட்டில், உங்கள் வீட்டில் இருந்து ஒரு சில பேர் இப்படி பாடுறதுக்கு போயிருந்தா இந்த மாதிரி தான் பேசி போடுவீங்களா? இதே உங்கள் வீட்டில் உள்ள பிள்ளையாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் என்ன பேசியிருப்பீங்க? நம்ம பிள்ளை இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு தானே நினச்சிருப்பீங்க. அதே மாதிரி அந்த பெண்ணையும் நீங்கள் நினைக்கலாம்ல, ஏங்க நீங்கள் ரொம்ப தப்பு தப்பாக பேசுகிறீங்க? ஒரு சில பேர் வீடியோட நான் பார்த்தேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க இப்படி இருந்தாங்க அப்படி இருந்தாங்க. உண்மை விஷயத்த நேரடியாக போய் பார்த்துட்டு நீங்கள் பேசுங்க. சும்மா வீடியோவில் பார்த்த உடனே எல்லா விஷயமும் இப்படி இருந்தாங்க அப்படி இருந்தாங்கன்னு பார்த்து பேசுகிறதுனால அது வந்து உண்மையாயிராது. நிறைய பேர் உண்மை விஷயம் தெரியாமல் பேசி போட்டுட்டு தான் இப்போ வந்து யோசிக்கிறாங்க, ஐயோ நம்ம தப்பாக பேசிட்டோமே அப்படின்னு. அதனால உண்மை விஷயத்தை பாருங்கள். அந்த பெண் வந்து இப்போ தேர்வு பண்ணியிருக்காங்க, அடுத்தடுத்து பாடுவாங்க, பாடணும், நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிறத மட்டும் நினைங்க. முன்னாடி இதே மாதிரி தான் ஒரு பெண், நம்மளுடைய மாணவி அஷானி போனாங்க, ஊர் மக்கள் சப்போர்ட்டோட போனாங்க. இப்போ அந்த பெண்ணு நல்ல ஒரு நிலைமையில இருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய சினேகாவும் ஒரு வேளை நல்ல ஒரு நிலைமைக்கு வரலாம், வரணும்.
உங்களால் முடிஞ்சால் நல்ல விஷயமா பேசி போடுங்க, வாழ்த்து போடுங்க. என்னைக்கு விமர்சித்து போடாதீங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் வந்து அவங்களுடைய மனசு கஷ்டப்படுற அளவுக்கு இருக்குது. அன்பான உறவுகளே, முடிஞ்சால் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, இல்லாட்டி ஒதுங்கிருங்க. நீங்கள் திரையில் பார்க்குறதோட விட்டுடுங்க. அவங்கள தப்பு தப்பாலாம் பேசி போடாதீங்க. அவங்களுடைய மனவேதனை, அவங்களுடைய கண்ணீர், அவங்களுடைய கஷ்டம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ஊர் மக்கள் சேர்ந்து அனுப்பியிருக்காங்க. அந்த பெண்ணு நல்லா பாடட்டும். நீங்கள் பேசி போடுறனால அந்த பெண்ணுடைய வாய்ப்புகள் கம்மியாகி வரலாம். நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய அந்த பெண், அந்த மாணவி, அந்த மாணவிக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. அதை வந்து வீணமாக்கிறாதீங்க. அது மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். கஷ்டப்படுத்தாதீங்க. நன்றி.